பாவங்களை பத்தி நான் பேசினேன். ஒண்ணு ஐந்து ஒன்பது என்பது நம்ம பொதுவா தர்ம திரிகோணம். தர்மம்னா என்ன? இழக்கக்கூடிய இடம் சார். உங்க கையில இருக்கிறத தூக்கி கொடுக்க போறீங்க, வாரி கொடுக்க போறீங்க. கோவில் குளங்கள்னு சொன்னா கோவில் குளத்துக்கு என்ன போய் பண்ணுவோம்? தான தர்மம் பண்ணுவோம். இருக்கிறத நீயா தான தர்மம் பண்ணிடுறா, இல்ல அவனை புடுங்கிட்டு போயிருவாங்கிறத தர்ம திரிகோணம். தர்மம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப தர்மம் பண்ணும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்கின்ற உங்களுடைய பரம்பரை விருத்தியாகும். லக்னம் யார் என்பது மக்கள் பார்ப்பாங்க. ஏன்னா தர்மம் பண்ணும்போது சார் அன்னாரு கொடுத்தாரு இன்னாரு கொடுத்தாருப்பாங்க. இல்லைன்னா அது வரைக்கும் அவனும் மதிக்க மாட்டான். ஒன்பதாம் இடம் என்பது பேர், புகழ், கீர்த்தி, வெளியே கிடைக்கக்கூடிய பரிவட்டம், கோவில் குளங்களை கிடைக்கக்கூடிய பரிவட்டம், மாலை மரியாதை எல்லாம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கிடைக்குமே தவிர பொருளாதாரம் கொடுக்காது. இது வந்தாலே இது பொருளாதாரம் போகுதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஒன்னு அஞ்சு ஒன்பது வேலை செய்யும் பொழுது ரொம்ப கவனமா இருங்க. யாராவது புகழ்ந்தா அதுக்கு அடிக்ட் ஆகாதீங்க. அடிக்ட் ஆனீங்கன்னா ஜீரோ நீங்க, புரியுங்களா? அடிக்ட் ஆயிட்டீங்கன்னா ஜீரோ. ஏன்னா உங்கள் புகழ்ச்சியால் வீழ்வார்கள். ஒன்னு அஞ்சு ஒன்பது, சரிங்களா? ரெண்டு ஆறு பத்தொன்பது பொருளீட்டக்கூடிய பாவம். அப்ப பொருளாதாரம் என்பது ஜாதகத்துக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மூணு ஏழு பதினொன்று இச்சா காரியங்கள். இச்சைன்னா என்ன சொல்றோம்? நம்ம தான் சொல்றோம் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களோட இன விருத்தி செய்யக்கூடிய இடம். மூணு ஏழு பதினொன்று இது ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும், பிப்டி பிப்டியா இருக்கும். நாலு எட்டு பன்னெண்டு என்பது உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இடம். ஒன்னு டோட்டல் மைனஸ், இல்லைன்னா டோட்டல் பிளஸ். நாலு எட்டு பன்னெண்டு எல்லாருக்குமே மைனஸ் பண்ணுமா? பண்ணாது. சில பேருக்கு நல்லதும் கொடுக்கும். அது என்னங்கிறத நான் சொல்றேன். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டது இந்த மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சுக்கிட்டது உயிர் பொருள் கான்செப்டை எடுத்துக்கணும். எந்த அணி கிரகம் வேலை செய்யுதுன்னு எடுத்துக்கணும். அப்போ குருவினுடைய அணி எந்த இடத்துல இருந்தாலும் வேலை செய்யாது. குறிப்பாக குரு வந்து சனி வீட்லயே புதன் வீட்லயே இருந்தா நன்மை செய்யும்னு நான் சொல்லியிருக்கேன். சார் நாளா குரு சார் நல்லா இருந்தா சார் நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க சொல்லக்கூடாது. மொத்தமா அவுட் ஆகுதுன்னா பர்சன்டேஜ் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மிட் பாயிண்ட், கீ பாயிண்ட். இந்த கீ பாயிண்ட்ங்கிறது இந்த மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்ட ஜாதகத்துக்கு கீ பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னா குரு, சூரியன், சுக்கிரன் தான். இதுல ரெண்டு கிரகம் மைனஸ், ஒரு கிரகம் தான் பிளஸ். அதனாலதான் சொன்னேன் நூறு ரூபாய் போட்டீங்கன்னா நூறு ரூபாய் லாபம் எடுக்க ட்ரை பண்ணீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாய் உங்களுக்கு மைனஸா தான் இருக்கும். இதுதான் கான்செப்ட். முப்பது ரூபா தான் எஸ்கேப் ஆக முடியும். புரியுதுங்களா? இன்னொன்னு, சரி, இதுல என்னென்ன நல்ல விஷயம் நடந்து பார்க்கணும்ல, உயிர் கிரகம் என்ன சார் பண்ணுச்சுன்னு பார்க்கணும் இல்லையா? மூணு ஏழு பதினொன்று வேலை செஞ்சு பாருங்க மேஷ லக்னத்துக்கு. இந்த கீ பாயிண்ட் வேலை செய்ய ஆரம்பி கீ பாயிண்ட்டுக்கு பிறகு அது வேலை செய்ய ஆரம்பிச்சோன்னா குரு திசை சுக்கிர புத்தி திருமணம். குரு திசை சுக்கிர புத்தி திருமணம். ஏன்னா குருவுடைய நட்சத்திரங்கள் இங்க இருக்கா, ஒன்னு ரெண்டு மூணு வீட்டுல இருக்கா, கண்டிப்பாக இவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாச்சு, திருமணமான குழந்தை பாக்கியம் கிடைச்சது. ஏன் ஏன்னா இந்த குரு இருக்கிறதே அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல இருக்காரா, அது உயிர் பாவமா வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு நான் சொல்லிட்டேன். குழந்தை பாக்கியம், குழந்தை உண்டு, திருமணம் உண்டு, சரிங்களா? இது எல்லாமே இந்த ஜாதகத்துக்கு நல்லபடியா நடந்தது. ஒரு சொத்து பதிவு, இரண்டு சொத்துக்களை பதிவு செஞ்சாங்க, எல்லாமே நடந்தது. ஆனா நாலு எட்டு பன்னெண்டு வேலை செஞ்சுன்னா பாருங்க, இந்த சூரிய புத்தி வரும்போது இரண்டாவது குழந்தை, நான் ஏற்கனவே சொன்னேன், இரண்டாவது குழந்தை வேலை செய்யணும் சூரியன் எங்க இருக்கார்? பத்துல போய் உட்காந்துட்டாரு, தொழிலை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணாரு. குழந்தை பிறந்ததுனால இல்ல, லாஸ் ஆகிறதுனால ஒரு குழந்தை வருது. எப்பவுமே ஒரு கிரகம் வந்து ஒரு ஈக்குவலைசேஷன் பண்ணும், ஒண்ணு கொடுத்தா ஒண்ணு எடுத்துக்கும். அப்போ சூரிய புத்திலிருந்து ஒரு லாஸ் ஆகணும். இந்த, இந்த வீடு முழுக்க இயங்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த வீடு ஃபுல்லா இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடு இயங்கும் போது கிரகம் இருக்கக்கூடிய வீடு இயங்க ஆரம்பிச்சுன்னா அந்த வீட்டுல என்ன வேலை இருக்கோ அதை செஞ்சு முடிச்சிருவாரு. அப்போ சூரிய புத்தி ஆரம்பிச்சு இந்த இந்த வீடு ரெடி ஆயிடுச்சு. அப்ப சூரிய புத்தியில இரண்டாவது குழந்தை, அந்த இரண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஜாதகருடைய தொழில் டோட்டலா வாஷ் அவுட் ஆகுது. ஏமாந்து, ஐந்தாம் இடம் என்பது ஏமாந்து போறது. எப்படி அடுத்த இடம் ஏமாறுவது, உங்களை வந்து வாஷ் அவுட் மைண்ட் வாஷ் பண்ணி இழக்கக்கூடிய இடம். அஞ்சாம் இடத்துல இருக்கு, மைண்ட் வாஷ் பண்ணி டோட்டல் அமௌண்ட் லாஸ் ஆகக்கூடிய இடம். அப்போ இந்த இடம் டோட்டல் வாஷ் அவுட். பாருங்க, வீடு கொடுத்த சுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் இப்ப பன்னெண்டுல. இப்ப என்ன சொல்லுவீங்க, இந்த இடத்துல எல்லாம் மறந்துடும். ஆஹ் சார் உங்களுக்கு வந்து யோகியோடைய சாரத்துல போய் கிரகம் உட்காந்துட்டார், அதை மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் புஷ்கராம்சம் அது காணாம போயிடும். கடைசியா உங்க ஞாபகத்துக்கு வர்றது ஒண்ணு பன்னெண்டாம் இடம் சார், அது எப்படி சார் வரும், நீங்க என்ன சார் தெரியாம பேசிட்டீங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லணும் இல்ல, நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டாங்க. அப்ப ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அனலைசேஷன் ரொம்ப முக்கியம். அப்ப எந்த பாவங்கள் இயங்குதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். நான் பாருங்க, பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கறத புரட்டி போடக்கூடிய பாவம்னு சொன்னேன். இந்த பன்னெண்டாம் பாவம் உங்களுக்கு கொடுக்காததுனால உங்க லைஃபையே புரட்டி போட்டுச்சு. அஞ்சாம் இடம் என்பது பேர் புகழ் எல்லாம் உங்களோட கீர்த்தி எல்லாத்தையும் ஜீரோவாக்கி மறுபடியும் மைனஸ்ல இருந்து ஆரம்பிச்சு வைக்கும். அஞ்சுங்கிறது மொத்தமா வாஷ் அவுட் பண்ணும். பாருங்க, அஞ்சாம் இடத்துல இன்னும் ஒரு கிரகம் திசை நடத்துதுன்னா உங்களுக்கு பொருளாதார லாஸ் உண்டு, கடல் கடந்து போவார்கள். சரிங்களா? பொருளாதாரத்தை கொடுத்தா கடல் கடந்து போவாங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிடுவான். அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகம். பூர்வீகத்தை விட்டு ஒருத்தன் வெளியே போறான்னா அஞ்சாம் இடம் பொருளாதார காரகமா வேலை செஞ்சா தான் போக முடியல, போக முடியாது. ரெண்டாவது விஷயம், அஞ்சாம் இடம் என்பது தொழிலுக்கு லாஸான இடம் சொல்றீங்களா? லாஸ்ன்னு சாதாரணமெல்லாம் வர சார், மொத்தமா ஜீரோ. பத்துக்கு எட்டு, லக்னத்துக்கு வந்து அஞ்சு, ஒன்னு அஞ்சு மணி ஏமாந்துதான், ஏமாந்து போறது மட்டும்தான். இதே பொருளாதாரத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப லாஸ் வராதுன்னா தொழில் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வரும், அம்மா அப்பானால லாபம், உங்களுடைய தாத்தா பாட்டி வச்சிருந்தா லாபம், இது எல்லாமே இந்த அஞ்சாம் இடம் கொடுக்கும். அதுக்கெல்லாம் பக்க ஆப்டா இருக்கும். உங்க இப்போ அஞ்சுல குரு ஒரு கிரகம் என்ன திசை நடத்துது, உங்களுக்கு ஒரு அறுபது வயசுன்னா உங்களுக்கு லாஸ், உங்களால் சம்பாத்தியம் இல்லை, நீங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப்குள்ள போறீங்கன்னு அர்த்தம். உங்க தொழிலை தூக்கி உங்களுடைய பசங்களுக்கு கொடுத்துடலாம், அது நல்லது பண்ணும். சார் நான் தொழில் வந்து ஒரு பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், இருபது இருபது இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், என் பையன் கிட்ட இந்த தொழில் ஒப்படைக்கலாம்னு ஒப்படைச்சிடணும். அஞ்சாம் இடம் வேலை செஞ்சா லாஸ் பண்ணுவீங்க, நீங்க லாஸ் பண்ணுவீங்க. அப்ப அது தொடர்ந்து நடக்கணும்னா அஞ்சாம் பாவங்கிற உங்களுடைய குழந்தைகளை சொல்லக்கூடிய இடம், அது லாபம். உங்க குழந்தை நல்லது பண்ணும். பொருளாதாரமா வேலை செஞ்சா உங்க குழந்தையா லாபம் உண்டு. உங்க குழந்தை வந்து லோக்கல்ல இருக்க மாட்டேன். அஞ்சாம் இடம் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே போறது. பொருளாக வேலை செய்யும் போது என்னங்கன்னா வெளிநாட்டுக்கு வெளியூர் கணக்கு. உங்களுக்கு லாபம் இல்லை, ஆனால் குழந்தைகளுக்கு லாபம். ஸோ இந்த விஷயத்தை இந்த கிரகம் சொல்லும். சரிங்களா? சரி பாருங்க, இந்த நாலு எட்டு பன்னெண்டு நான் ஏற்கனவே சொன்னேன், பதினாறு வருடம் ஒரு பாவ ஒரு ஒரு பாதத்துக்கு நான்கு வருஷம் பிரிச்சிங்கன்னா நாலாவது பாதம் எங்க இருக்குன்னு பாருங்க. கடைசி பன்னெண்டுல இருந்து பதினாறு, கடைசி நாலு வருஷத்துக்குள்ளதான் டோட்டல் லாஸ் ஆச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த டோட்டல் லாஸ்ங்கிறது கன்ஃபர்மேஷன். அதுல எப்ப ஆகுங்கிறத இந்த மிட் பாயிண்ட்டை வச்சு எடுக்கணும். குருவினுடைய மிட் பாயிண்ட் சுக்கிரனும் அதுக்கப்புறம் சொன்னா ராகு தான் வருவார். சரி, சூரியனும் ராகு சூரியனும் சுக்கிரன் தான் வருவார். சுக்கிரன் வரைக்கும் நல்லா இருக்கும். ஐந்தாவது குரு சனி புதன் கேது சுக்கிரன் ஐந்தாவது வரைக்கும் நல்லா இருக்கும். ஆறாவது வரும்போது அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிடும். இதை இதை இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா யோகி அவயோகி. உங்க லக்னத்துக்கு யோகி அவயோகி எல்லாம் வேலை செய்ய மாட்டார். அவர் நார்மலா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாரு. இந்த ஜ இந்த கிரகத்தினுடைய யோகி அவயோகி யாருன்னு தெரியும். கிரகத்தினுடைய யோகி அவயோகி யாரு? ஐந்தாவது நட்சத்திரம் யோகி, ஆறாவது நட்சத்திரம் அவயோகி. அப்போ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கேட்டுங்க, ஒரு நல்லது நடக்கணும்னா அஞ்சு வரைக்கும் நடக்கும், சுக்கிரன் வரைக்கும். ஆறாவது வரும்போது இந்த கிரகத்தினுடைய அவயோகி வேலை செய்வார். அதான் மைனஸ். அவயோகி அவயோகி அவயோகத்தை பண்ணினால் மைனஸ். இந்த லக்னம் சூரியன் டோட்டல் வாஷ் அவுட் ஜீரோ. அதனால அங்கிருந்து டோட்டல் மைனஸ்ங்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு குருயே யோகி, அதான் கொடுமை. யோகி உச்சம் பெற்ற சுக்கிரன் சாரத்தில் புஷ்கராமத்துல சுக்கிரன், வீடு கொடுத்த சூரியன் திக்பலம் பெற்று பத்தில். அப்ப தொழில எப்படி வந்திருக்கணும்? பேர் புகழ் காசு பணம் எல்லாம் குரு திசையில வந்திருக்கணும். வந்துச்சா? வரல, ஜீரோ. அதனாலதான் சொல்றேன், இந்த யோகி அவயோகியில ஜாதகத்துக்கு பார்க்காதீங்க, நடக்கக்கூடிய திசைகளுக்கும் கிரகங்களுக்கும் பாருங்க. அதுதான் உங்களுடைய விஷயங்களை சரி செய்யும். சரிங்களா? சரி, இதுல வந்து இந்த மூணு ஏழு பதினொன்னு திருமணம் பாவங்கள் எல்லாம் இயங்குச்சு. அஞ்சாம் பாவம் குழந்தை பாவத்தை குடிச்சு எல்லாமே ஓகே. அப்பாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, காப்பாத்துனாங்க. புரியுதுங்களா? ஏன்னா பன்னெண்டு வேலை செய்யும் இல்லையா? மெடிக்கல் செலவு பன்னிரெண்டாம் இடம் வேலை செய்யும் போது மெடிக்கல் செலவை சொல்லக்கூடிய இடம். பன்னெண்டாம் பாவம் என்னைக்கெல்லாம் வேலை செய்யுதோ மெடிக்கல் செலவு சொல்லிட்டே இருக்கும். அஞ்சுல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துது, ஐந்தாம் அதிபதி திசை நடத்துது, பன்னிரெண்டாம் அதிபதி திசை நடத்துதுன்னா அவங்களோட எக்ஸிகியூஷன் லெவல், ஐடியாலஜி லெவல் பெருசா இருக்கும். திங்கிங் பவர்ல பெருசா இருக்கும் சார். அஞ்சாம் இடம்னா என்ன சொல்றோம்? திங்கிங் பவர்னு சொல்றோம், நாலேஜ்னு சொல்றோம், திட்டமிடுதல்னு சொல்றோம். இது எல்லாமே பக்காவா இருக்கும். ஆனால் கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தா அந்த அந்த எக்ஸிகியூஷன் பண்ணி ஜெயிப்பீங்க. கொடுக்காத கிரகமா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? டோட்டலா லாஸ் ஆயிடுவீங்க. எக்ஸிகியூஷன் எல்லாம் பண்ணிடுவீங்க, ஆனால் அது லாஸ்ல போய் முடியும். அப்போ உங்களுக்கே உங்க மேல ஒரு டவுட் வரும், நான் பண்றது சரியா தப்புன்னு ஒரு டவுட் வரும். ஏன்னா அஞ்சாம் இடம் திட்டமிடுதல், பக்காவா திட்டமெல்லாம் ரைட் அப்ல இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அது எக்ஸிகியூஷன் பண்ணும்போது லாக் ஆயிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய பொருளாதார பாவங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்துக்கு டோட்டலா நெகட்டிவ் பாவம். நெகட்டிவ் பாவமே ஒரு மைனஸை பண்ணாம பிளஸ் பண்ண குடு கொடுக்கணும்னா கூட ஒரு மைனஸ் பண்ணணும்னு நம்ம சொல்றோம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுங்கிறது. இதுல ஃபைனலான ஒரு ஸ்டேஜ் என்னன்னா, இந்த லக்னத்துக்கு குருவோ கேதுவோ சந்திரனோ சூரியனோ செவ்வாயோ கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படிங்கிறத இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன். அப்போ இந்த குரு சைட் மொத்தமா வாஷ் அவுட் பண்ணுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு நம்மளுடைய ரூல் படி பொருளாதாரமா இயங்கல, பொருளாதாரத்தை அழிக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. குரு வக்ரமாயி ஐந்தாம் இடம் என்கின்ற பொருளாதாரமா கன்வெர்ட் பண்ணிட்டாரு. குரு இருக்கும் இடம் பால், அந்த பொருளாதார வீடு கெட்டு உயிர்காரகமா வேலை செய்யுது. உயிர்னா என்னது? நான் ஏற்கனவே சொன்னேன், குடும்பம், குட்டி, இந்த மாதிரி விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணிடும். இந்த சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் பொருளாதாரம் கிடைக்காது. இதுதான், இதை புரிஞ்சுட்டே ஈஸி. இப்ப நான் வந்து ஃபாரின் போலாமா, அஞ்சாம் இடத்துல கிரகம் இருக்கல நீங்க தான் சொல்லிட்டீங்கன்னா இவர் போக முடியாது, போக விடாது கிரகம். ஏன்னா உயிர்காரகம், உயிர் என்பது பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம். பொருளா வேலை செஞ்சா இது அந்நிய தேசத்தை சொல்லும். உயிர்காரகம் என்பது நீங்க இருக்கக்கூடிய இடம். பூர்வீகம் அஞ்சாம் இடத்துல வந்து கிரகம் பொருளாதாரமா கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா உள்ளே வெளியே கான்செப்ட் சொல்லுவோம். உள்ளனா உயிர்காரகம், வெளியேனா புறக்காரகம். அப்போ இது வந்து அந்நிய தேசத்துக்கு வெளியே அனுப்பிச்சிடும், வெளியூர் வெளிநாட்டுல அனுப்பிச்சுடும். கண்டிப்பா வெளிநாட்டுல போய் இது பண்ணுவாங்க. பன்னெண்டாம் இடம் என்பது முடக்கம் நம்ம சொன்னோமா, கண்டிப்பா ஊருக்கு பயந்து நீங்க வாழ்ந்தே ஆகணும். பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும் போது கடன்காரங்களுக்கு பயப்படாத ஆட்களே கிடையாது. விரயஸ்தானாதிபதி விரயத்தை செய்யும் பொழுது பொருளாதார விரயமாக இருந்தால் கடன்காரங்க பயந்து இருக்கும் இருக்கணும். ஆஹ் தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பு. நாலு எட்டு பன்னெண்டுல தன்னை தனிமைப்படுத்திக் கொள்றது, யாரு கூட ஒட்ட மாட்டாங்க, யாரு கூட ஒண்ணு சேர மாட்டாங்க, மென்டலி டிப்ரெஷன் கொடுக்கக்கூடிய இடம். இந்த நாலு எட்டு பன்னெண்டுல டிப்ரெஷன், சந்திரன் வீடு, செவ்வாய் வீடு, குரு வீடெல்லாம் டிப்ரெஷன், பொதுவா டிப்ரெஷன் கொடுக்கும். இந்த டிப்ரெஷனை இது ஆட்டோமேட்டிக் சொல்லணும். குருங்கிறது மூளையா, மூளை இயங்காது. சந்திரங்கிறது மனமா, மனம் சார்ந்த பிரச்சனைகள். எட்டாம் இடம் என்பது என்டையர்லி, அதாவது ஆள் மனம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை. இது எல்லாமே இந்த நாலு எட்டு பன்னெண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொன்னேன், மேஷ லக்னத்துக்காரன் குரு திசை நடக்கும்போது இது எல்லாமே சந்திப்பீங்க. அது முதல் பகுதியில சந்திச்சீங்கன்னா இரண்டாவது பகுதியில கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கும். அதுதான் இந்த கீ பாயிண்ட். நான் சொன்ன மிட் பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, சுக்கிர புத்திக்கு அப்புறம் ஆரம்பத்துல மைனஸ் பண்ணுச்சுன்னா இந்த சூரிய புத்தில இருந்து கொஞ்சம் பரவாயில்ல இருக்கும். அதுக்காக நீங்க பெரிய கோடீஸ்வரர்லாம் ஆயிட மாட்டீங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியா சால்வ் பண்ணுவீங்க. ஆரம்ப திசை குரு ஆரம்பிச்சு சுக்கிரன் வரைக்கும் நல்லா இருக்கீங்கன்னா சூரிய புத்தியில இருந்து கவனமா இருந்துக்கங்க. ரொம்பவே நெகட்டிவ் பண்ணும். சில பேருக்கு சூரிய புத்தி, சில பேருக்கு சந்திர புத்தி, சில பேருக்கு வந்து செவ்வாய் புத்தி, ஏதாவது ஒரு மைனஸ் ஆகும். அதுவும் குறிப்பா இந்த வீடுகள் இயங்கும் பொழுது கடைசி நாலு வருஷம் சொன்னோம் இல்லையா, அந்த நாலு வருடத்தில் எந்த பாவ அதிபதி மைனஸா இருக்காரோ அதுல கண்டிப்பா ஒரு லாஸ் உண்டு. எழுதி வச்சுங்க, இது மிஸ்ஸே ஆகாது. சரிங்களா? பல ஜாதகங்களை நம்ம பார்த்தாச்சு. சரி, இதே ஜாதகம் எப்ப ஜெயிக்கும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா